திருநெல்வேலி பக்கத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பஸ் மட்டும்தான் சிட்டிக்குள்ள போறதுக்கு வரும். அந்த மாதிரி அன்னைக்கு அந்த பஸ் வருது. அந்த பஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் யாரோ ஒருத்தவங்க வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு 2 பேர் அங்கிருந்து ஓடி வராங்க. வெயிட் பண்ணுங்க, தலைவர் வந்துட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல தலைவர் வராரு. தலைவர் பக்கத்துல அவருடைய அடியாள் ஒருத்தரும் கூட வராரு. பஸ்ல ஏற போறதுக்கு முன்னாடி அந்த தலைவர் கூட வந்தவங்க கிட்ட, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க, நான் சாயந்தரமா தான் வருவேன், வந்ததுக்கு அப்புறம் உங்களை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்தவங்க எல்லாரையும் திருப்பி அனுப்புறாரு. கூட அடியாளா வந்த ஒருத்தர், ஏப்பா நீயும் போப்பா, நான் வந்து உன்னை அப்புறமா பாக்குறேன்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு பஸ்ல ஏறதுக்கு கொஞ்சம் குனிகிறாரு. அவர் கூடவே இருந்த அந்த அடியாள் அரிவாளை எடுக்கிறான், கழுத்திலேயே போடுறான், அந்த தலைவருடைய கழுத்துல. இத பார்த்த உடனே அங்க சுத்தி மறைவா இருந்த ஒரு 4-5 பேர் ஓடி வர்றாங்க. அவங்களும் கையில அரிவாளை கொண்டு வர்றாங்க. அந்த கீழே விழுந்தவரை போட்டு சராமரியாக வெட்டுறாங்க. அதை எல்லாமே அந்த பஸ்ல இருந்தவங்க ஐயோன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் உங்கள் எஸ்கே. யாரை பத்தி பேசுறேன், எதை பத்தி பேசுறேங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருநெல்வேலியில இருந்து கிழக்க 17 கிலோமீட்டர் தொலைவுல வந்து சீவலப்பேரி அப்படிங்கிற இந்த ஊர் இருக்கு. இந்த சீவலப்பேரி வந்து ஒரு புகழ்பெற்ற வழிபாட்டு தலங்கள் அமைந்த ஊரு. பெருமாள் கோவில், சிவன் கோவில், அழகர் கோவில், இந்த மாதிரி கோவில்களால் நிறைந்த ஒரு ஊரு. சீவலப்பேரியோட இன்னொரு பேர், அதாவது சீவலப்பேரி பேர் வர்றதுக்கு முன்னாடி சீவலப்பேரியோட பேர் என்ன அப்படின்னா முக்கூடல். இந்த முக்கூடலை பத்தி தான் ஏற்கனவே சிற்றிலக்கியமான முக்கூட பள்ளு அது படிச்சிருப்பீங்க நீங்க. அந்த இலக்கியம் வந்து இந்த ஊரை மையமாக வைத்துதான் எழுதப்பட்டது. கிபி 12ஆம் நூற்றாண்டுல சீவலமரை பாண்டியன் அப்படின்னு சொல்லி ஒரு சிற்றரசன் இந்த ஊரை வந்து ஆட்சி புரிந்து கொண்டு வந்தான். அந்த நேரத்தில் 1800 ஏக்கர் பரப்பளவில் ஒரு பெரும் ஏரியை அவர் வந்து கட்டினார். பெரும் ஏரியை அவர் கட்டி முடிக்கும் போது அந்த ஊருடைய வளமைகள் எல்லாம் அதிகமாச்சு. சீவலைமறை பாண்டியன் கட்டின இந்த பெரிய ஏரி இருக்குல்ல, 1800 ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய இந்த பெரிய ஏரி பேர் ஏரி அப்படின்னு சொல்லி மருவுது. அதன் பிறகு வந்து இந்த அரசனுடைய பெயர்ல இருக்கக்கூடிய சீவலங்கிறது அப்படியே இதன் கூட ஒட்டி சீவலப்பேரி அப்படின்னு சொல்லி இந்த முக்கூடல் இடத்துடைய பெயர் சீவலப்பேரி என உருமாறியதாக வரலாற்று பதிவுகள் இருக்கு. எதற்கு இந்த சீவலப்பேரி ஊரை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா, சீவலப்பேரிங்கிறது வந்து அந்த முக்கூடல்னு சொன்னா குற்றாலம், கைத்தாறு, அப்புறம் வந்து பொருணையாறு மூன்றும் சங்கமிக்கும் இந்த இடம் தான் முக்கூடல். இங்க வந்து இறந்தவர்களுக்காக திதி கொடுக்கிறது வந்து ஒரு சிறப்பு மிகுந்த இடமாக இந்த முக்கூடல் இருந்து வந்திருக்கு. கூடவே இங்க வந்து கோயில்கள் எல்லாம் அதிகமாக இருந்தனால ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடமாகத்தான் இந்த சீவலப்பேரி இருந்து வந்துச்சு. கூடவே இந்த சீவலப்பேரிக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. வீரம் நிறைந்த மண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் ஒரு நபர், சீவலப்பேரி பாண்டி. அந்த நபரை பற்றிய வாழ்க்கை வரலாறை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த சீவலப்பேரி பாண்டி யார்? அவர் எதற்காக அரிவாளை கையில் எடுத்தார்? அவர் எதற்காக காவல்துறையினால் என்கவுண்டர் முறையில் கொலை செய்யப்பட்டார்? இதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல ஃபுல்லா பேச போறோம். சீவலப்பேரி பாண்டி அவருடைய பிரதர், அவருடைய சகோதரர் மலையாண்டி, ரெண்டு பேரும் வந்து ஒரு செல்வ செழிப்பு மிக்க வீட்டுல வந்து பிறக்கிறாங்க. அவங்க வந்து பணக்கார குடும்பம் தான். சீவலப்பேரி பாண்டி, அவரது சகோதரர் மலையாண்டி, அவரது தாய், இவங்க எல்லாமே வந்து ஒரு அந்த ஊர்ல வந்து கொஞ்சம் செழிப்பு மிக்க குடும்பம் தான். இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, தாமிரபரணி ஆற்றுல இருந்து மாட்டு வண்டிகள்ல மணலை ஏற்றி அதை வந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய சொந்த நிலத்தில் பெரிய சந்தை, அதாவது ஆடு மாடு விற்கக்கூடிய சந்தைகளை வந்து நடத்தி அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வந்து இவங்க வந்து ஈட்டிட்டு இருந்தாங்க. மலையாண்டி வந்து பெரிய வீரன், திறமைசாலி, தைரியசாலி. அதாவது அவர் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து எப்பவுமே சப்போர்ட்டா இருக்கிறவர். இங்க வந்து இவர்கள் நடத்திட்டு வரக்கூடிய இந்த சந்தையில வந்து ஒரு முறை அந்த ஊரின் தலைவர், சீவலப்பேரியின் தலைவர் சுப்பிரமணியம் பிள்ளை அப்படின்னு சொல்லி, அவர் அந்த ஊர்ல மிகப்பெரிய செல்வாக்கு மிக்கவர். அரசியல்வாதிகள், காவல்துறையினர் எல்லார் மேலேயும் வந்து அவர் மிகுந்த மதிப்பு உள்ளவர். அவர் சொல்றதுதான் அந்த ஊர்ல நடக்கும் அப்படிங்கிற ஒரு, அவருக்கு பின்னாடியே வந்து 10-20 அடியாட்கள், இந்த மாதிரி ஒரு புடைசூழ வந்து பவனி வர்றவர் தான் இந்த சுப்பிரமணியம் பிள்ளை. அப்போ அந்த சுப்பிரமணியம் பிள்ளையுடைய அடியாட்கள் சில பல நேரங்கள்ல வந்து இந்த சீவலப்பேரி பாண்டி மலையாண்டியுடைய சந்தை நடக்குது இல்ல, அந்த இடத்துல வந்து அடிக்கடி தகராறு பண்றது, இந்த மாதிரி எல்லாம் அடிக்கடி நடக்கும். ஒரு முறை வந்து ஒரு 5 பேர், அந்த தலைவருடைய ஆட்கள் 5 பேர் வந்து அந்த சந்தைக்கு வர்றாங்க. அங்க ஏதாவது பிரச்சனை பண்றாங்க. அந்த நேரத்துல கொஞ்சம் கோபம் அடைந்த மலையாண்டி அவர்கள் 5 பேரையும் அடித்து துவம்சம் செஞ்சு விரட்டி விடுறாரு. இதை பார்த்த உடனே இந்த அடிபட்டு வந்த உடனே இதெல்லாம் ஓடி போய் அந்த ஊர் தலைவர்கிட்ட சொல்றாங்க, ஐயா மலையாண்டி வந்து எங்களை அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஊரின் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க மனிதர் சுப்பிரமணியம் பிள்ளை என்கிற அந்த ஊர் தலைவர். உடனே அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பொதுவாகவே வந்து ஒரு பழக்கம் இருக்கும், ஒரு எதிரியை வந்து நம்ம வந்து திருப்பி தாக்க முடியுமான்னு பார்க்கணும். அப்படி அவனை நம்மளால வந்து அடக்க முடியாது, தாக்க முடியாது, அவனுடன் எதிர்த்து சண்டை போட முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த எதிரியை நம்ம கூட வச்சுக்கணும். அந்த ஊர் தலைவர் இந்த இரண்டாவது முடிவை தான் எடுக்கிறார். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க மலையாண்டியெல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, அவங்க செல்வாக்கு மிக்க குடும்பம், அது இல்லாம அவன் பெரிய பலசாலி, அவங்க கிட்ட வந்து நம்ம எதுவும் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பலர் கருத்து சொல்ல, உடனே இந்த ஊர் தலைவர் அப்படி என்றால் அவனை நம்ம எதிர்க்க வேண்டாம், நம்ம கூடவே வச்சுக்கலாம். ஏன்னா அவன் பலசாலி திறமைசாலின்னு நமக்கு தெரிய வருதுன்னு சொன்னா அவன் தூரமா இருக்கிறத விடவும் எதிரியா இருக்கிறத விடவும் நம்ம கூட இருந்தா நமக்கு தான் பலம் அப்படின்னு சொல்லிட்டு மலையாண்டிக்கு வந்து அழைப்பு விடுக்கிறார். மலையாண்டியும் தலைவர்கிட்ட வேலை செய்யறதுன்னா, ஏன்னா ஒரு அந்த ஊர்ல பெரிய செல்வந்தர், பெரிய மதிப்பு மிக்கவர், அப்ப அவர்கிட்ட வேலை செய்யறதுன்னா அவனுக்கும் மலையாண்டிக்கும் ஒரு சந்தோஷம். அவரும் போய் உடனே வந்து சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஊர் தலைவர் கூட வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். ஊர் தலைவருடைய வலது கையாக வந்து மலையாண்டி இருந்துட்டு இருக்கான். அப்படியே நாட்கள் போகுது. இவங்களுடைய மணல் வியாபாரம் தாமிரபரணி ஆத்துல இருந்து மாட்டு வண்டியில ஏத்தி மணல் வியாபாரத்தை வந்து சீவலப்பேரி பாண்டி பார்த்துட்டு இருக்க, மலையாண்டி வந்து ஊர் தலைவருக்கு கூட வந்து அவருடைய வேலைகள் எல்லாம் சப்போர்ட்டிவா இருந்து செஞ்சுட்டு இருக்கான். இப்படி ஸ்மூத்தா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இந்த வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு அசம்பாவிதம் நடக்குது. என்ன அப்படின்னா, அந்த இவங்க நிலத்துல வந்து சந்தை நடக்குது இல்ல, அங்க வந்து ஆடு வியாபாரம் எல்லாம் நடக்கும். அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த தலைவருடைய அடியாட்கள் ஒரு 3-4 பேர் வந்து அந்த ஆட்டை வந்து விற்கிறதுக்கு கொண்டு வராங்க. அப்ப அந்த ஆட்டை விற்க வரும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஆடை விற்கும் போது ஆடு நிறைய தண்ணி குடிக்க கொடுப்பாங்க. அப்ப ஆடோட வயிறு பெருசாகும், வெயிட்டும் அதிகமா இருக்கும், அப்போ விலை இன்னும் அதிகமா போகும். இந்த மாதிரி அவங்க வந்து ஆட்டுக்கு தண்ணி கொடுத்து வயிறு ஃபுல்லா குடிக்க வச்சு அந்த ஆடை விற்கிறத வந்து மலையாண்டி பாத்துடுறான். ஏற்கனவே இதை பத்தி மலையாண்டி கிட்ட அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து நிறைய தடவை புகார் சொல்லிட்டாங்க. பட் அதை வந்து இவர் கண்டும் காணாத மாதிரி போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு கண்ணால பாக்குறாரு மலையாண்டி. பார்த்த உடனே வந்து இவங்களை வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது என்னுடைய இடம், என்னுடைய சந்தை நடக்கிற இடம், இங்க வந்து இந்த மாதிரி தில்லாலங்கடி வேற எல்லாம் பண்ணக்கூடாது, ஆடை எடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது என்ன மலையாண்டி நீ, நம்ம எல்லாம் ஒரே கூட்டம், நம்ம எல்லாம் ஒரே தலைவர்கிட்ட வேலை பார்க்கிறோம், நம்ம அப்படி இப்படி பண்ணாதான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது வாய் தகராறு முற்றி மலையாண்டி அந்த 3 பேரையும் மறுபடியும் பயங்கரமா அடிச்சிடுறான். அடிச்சு விரட்டி விடுறான். அடிபட்டு போனவர்கள் நேரா தலைவர்கிட்ட போறாங்க. தலைவர்கிட்ட போய் இவங்க பண்ண தப்ப சொல்லாம அந்த தலைவர்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயா மலையாண்டிக்கு வந்து ஊர் முழுக்க செல்வாக்கு அதிகமாயிட்டே இருக்கு, ஊர் பொதுமக்கள் எல்லாம் மலையாண்டி பேசுறதை தான் கேட்கறாங்க, மலையாண்டிய வந்து ஒரு பெரிய வீரனா வந்து மதிக்கிறாங்க, அவன் சொல்லுக்கு கட்டுப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர்கிட்ட வந்து 1க்கு 10 வந்து அதான் ஏத்தி விடுவாங்களே அந்த மாதிரி ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே, இதை கேள்விப்பட்ட உடனே, ஆமா நானும் கேள்விப்பட்டேன், எல்லாரும் அவனை வந்து நான் தலைவரா அவன் தலைவரானே தெரியாம நிறைய விஷயங்கள் நடக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணும்போது பேசாம மலையாண்டிய போட்டு தள்ளிடலாம், ஆனா அவன் இருந்தா நம்முடைய செல்வாக்கு கண்டிப்பா குறையும் அப்படின்னு ஸ்க்ரூ கொடுத்த உடனே மலையாண்டி வந்து மலையாண்டியை கொல்வதற்கு நாட்கள் குறிக்கிறாங்க, பிளான் பண்றாங்க அந்த டீம். அப்போ ஒரு நாள் வந்து அங்க வந்து சுடலை மாடன் கோவில் திருவிழா வந்து பிரம்மாண்டமா நடக்கும். அப்போ அந்த திருவிழா அன்னைக்கு வந்து எல்லாரும் சீவலப்பேரி பாண்டி, மலையாண்டி, அவங்க அப்பா எல்லாம் அந்த ஃபேமிலியே வந்து கிளம்புறதுக்கு, கோயிலுக்கு போறதுக்கு கிளம்புறதுக்கு தயாராகிறாங்க. அப்போ வந்து அங்கிருந்து ஊர் தலைவர் வீட்டுல இருந்து ஒரு 2 பேர் வராங்க. ஏங்க மலையாண்டி, நம்ம தலைவரோட மனைவிக்கு வந்து அம்மா போட்டுருச்சு, இந்த இளநியை வந்து வெட்டி கொடுக்க சொல்றாரு, கொஞ்சம் வந்து இளநீ வெட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட மலையாண்டி உடனே போறதுக்கு சரி நான் போயிட்டு வந்துடுறேன், தலைவர் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி கிளம்புறதுக்கு தயாரானோன்னு அவங்க அப்பா சொல்றாரு, திருவிழாவுக்கு புறப்பட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வேற எங்கேயும் போகக்கூடாது, அது தெய்வ குத்தமாகும் அப்படின்னு சொல்லி போக வேண்டாம்னு தடுக்கிறாரு. ஆனால் மலையாண்டிக்கு தலைவரோட பேச்சை வந்து மீறக்கூடாது, தலைவர் பேச்சுக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற ஒரு ஆளா இருக்கிறனால, இல்லைங்க நீங்க போங்க, நான் போய் முடிச்சுட்டு உடனே கோயிலுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பேச்சை மீறி வந்து மலையாண்டி வந்து தலைவர் வீட்டுக்கு போறான். போய் இளநியெல்லாம் வெட்டி கொடுத்துட்டான். ஆனால் தலைவர் வீட்டுக்கு போன மலையாண்டி திரும்ப கோவிலுக்கும் வரவில்லை, வீட்டுக்கும் வரவில்லை. மறுநாள் காலையில் தகவல் பரபரவென்று பரவுகிறது, மலையாண்டி கொல்லப்பட்டு கிடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேள்விப்பட்ட சீவலப்பேரி பாண்டி அவனது குடும்பம் அலறி அடிச்சு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது தோட்டத்துல குண்டடிப்பட்டு, எப்படி குண்டடிப்பட்டு இறந்து கிடக்கிறான். உடனடியாக சீவலப்பேரி பாண்டி என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இதை ஏதோ போலீஸ்காரங்க தான், ஏன்னா போலீஸ்காரங்க கிட்ட எல்லாம் வந்து அடிக்கடி வந்து புரண்டை இழுக்கிறதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதை வந்து அதை காரணமா வச்சு மலையாண்டியை வந்து காவல்துறையினர் தான் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற முடிவுக்கு இவன் வரான், சீவலப்பேரி பாண்டி. அவங்களை இனி எப்படியாவது பழி வாங்கணும் அப்படிங்கிற மனசுல வைராக்கியத்தை ஏற்படுத்திக்கிட்டு அப்படியே இருக்கும்போது ஊர் தலைவர் வந்து சீவலப்பேரி பாண்டியை வந்து அழைக்கிறார். வீட்டுக்கு வர சொல்லி அழைப்பு வருது. இவன் போறான். மலையாண்டி எனக்கு வலதுகரமா இருந்தவன், மலையாண்டி இல்லாம என்னால எதையுமே பண்ண முடியல, அவன் எனக்கு வந்து ஒரு கேடயமா பாதுகாப்பு அரணா இருந்தவன், அவன் இல்லாத இதை வந்து என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அவன் இடத்துல வந்து நீ இருந்து எனக்கு பாதுகாப்பா இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர் சுப்பிரமணியம் பிள்ளை பாண்டி கிட்ட சொல்றார். உடனே சீவலப்பேரி பாண்டியும் அதற்கு உடனடியாக எந்த மறுப்பும் இல்லாம சரி என்று தலையை ஆட்டுகிறான்.
மலையாண்டி விட்டு சென்ற இடத்தை சீவலப்பேரி பாண்டி தக்க வைத்துக் கொள்கிறான். தலைவருக்கு வலதுகரமாக சீவலப்பேரி பாண்டி செயல்பட்டு இருக்கான். வேலை நடந்துட்டு இருக்கு. வாழ்க்கை அப்படி போகுது கொஞ்ச நாள். ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து மது அருந்திட்டு இருக்கும்போது அந்த தலைவருடைய அடியாட்கள்ல ஒரு 2 பேர் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது எதேச்சையாக நம்ம பிளான் படி மலையாண்டி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்துச்சு. அதை வந்து நுட்பமாக சீவலப்பேரி பாண்டி கேட்டான். ஆனால் இது யார் பண்ணது, எதுக்கு பண்ணாங்க அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணுமேங்கிறதுனால கொஞ்ச நாளா பொறுத்திருந்து பொறுத்திருந்து ஒவ்வொருத்தங்களையா விசாரிச்சு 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 வரும்போது வந்து நின்ன இடம் எங்க? சுப்பிரமணியம் பிள்ளை தலைவர். அவருடைய ஏற்பாட்டுல தான் மலையாண்டி கொல்லப்படுகிறான் என்பதை அறிகிறான் பாண்டி. உடனடியாக அறிவாளை எடுத்து வெட்ட அவன் தயாராக இல்லை. அதாவது கூடவே இருந்தவனை நம்பிக்கை துரோகம் செய்து வெட்டி கொன்னு போட்டது போல சீவலப்பேரி பாண்டியும் திட்டத்தோடு தலைவருடன் சுத்துகிறான். அப்போ இந்த நேரத்துல வந்து சீவலப்பேரியோட நண்பர்கள் 2-3 பேர் சீவலப்பேரி பாண்டிக்கு வந்து ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. அதாவது சுப்பிரமணியம் பிள்ளை வந்து ஊர் தலைவரா இருக்கிறதுனால நம்மளுடைய சாதி சனங்கள் பாதிக்கப்படுறாங்க, நம்ம சாதிக்கு ஒரு மரியாதை இல்லாம இருக்கு அப்படிங்கிற தூபத்தை வந்து போடுறாங்க. அப்ப நம்ம வந்து தலைவரை போட்டு தள்ளிட்டோம்னா அந்த இடத்துக்கு நீ வந்துடலாம், அப்படியே நாங்களும் அப்படியே உன் கூட வந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை போட போட ஏற்கனவே பழிவாங்கும் எண்ணம் ஓடிட்டு இருக்குது. அண்ணனை கொன்ன, நமது சகோதரனை கொன்ன தலைவரை வந்து எப்படியாவது போடணும்னு நினைக்கும் போது இவர்களும் ஒரு தூபம் போடும் போது அதற்கு திட்டம் தீட்டுறாங்க. வழக்கம் போல அவர் பேருந்துல பயணம் செய்யற அன்னைக்கு வந்து நான் முதல்ல வீடியோ ஆரம்பிக்கும் போது சொன்னேன், அந்த பயண திட்டத்தில வந்து கொலை திட்டத்தையும் அரங்கேற்றலாம்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்றாங்க. இவர் கூடவே வராரு, வந்தவங்களை எல்லாம் திருப்பி அனுப்புறாரு. பஸ்ல ஏறும் போகும்போது இவர் மறைவா வச்சிருந்த அறிவாளை எடுத்து பாண்டி கழுத்துல போடுறான். கூடவே அங்க பதுங்கி இருந்த இவனது நண்பர்கள் ஓடி வந்து சராமரியாக வெட்டி தலைவரை சாய்க்கிறார்கள். தலைவர் சம்பவ இடத்திலே உயிரை விடுகிறார். ஊர் தலைவரை கொன்ன உடனே இவங்க எல்லாம் தப்பி ஓடுறாங்க. தப்பி ஓடி ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணும்போது பாண்டியோட நண்பர்கள் சொல்றாங்க, பாண்டி நீ வந்து கொலை செய்ததை ஒத்துட்டு சிறைக்கு போயிடு, போய் சீக்கிரமா உன்னை வந்து நாங்க ஜாமீன்ல எடுத்துக்கிறோம், உன் குடும்பத்தையும் நாங்க வந்து பத்திரமா பாத்துக்கிறோம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுக்குறாங்க. போலீஸும் வலை வீசி தேடிட்டு இருக்குது. கடைசியா வந்து பாண்டி வந்து கொலை குற்றத்தை ஒப்புக்கொண்டு சிறையில போய் அடைபடுறான். அப்ப வந்து நண்பர்கள் வந்து அடிக்கடி முதல்ல பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க அந்த மாதிரி சொல்றாங்க. வீட்டுல இருந்து வராங்க. இவனோட மனைவி வேலம்மாள், தாய் எல்லாரும் வந்து பார்க்கும்போது எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. இதை வந்து இவனை நம்பிட்டான். அப்ப அடி நம்ம சந்தோஷமா இருக்கிறாங்க இல்ல போதும், அப்ப நம்ம இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியும் வந்து ஓரளவிற்கு நம்பிக்கையோடு நாட்களை கடத்துகிறான். அந்த நேரத்துல வந்து இவரை சிறையில பாக்குறதுக்கு அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் வர்றாரு. வந்து உங்க குடும்பமே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, காவல்துறையினர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, அது இல்லாம காவல்துறையினரை உனது நண்பர்கள் கைக்குள்ள போட்டுட்டு உங்க ஃபேமிலியை மிரட்டுறாங்க, உங்க நண்பர்கள் வந்து யாருமே உங்க வீட்டுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணல, அவங்க வந்து உனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே பாண்டி துடிச்சு போயிடுறான். துடிச்சு போயிட்டு அதாவது நண்பர்கள், அதாவது எப்பவுமே ஒரே ஒரு விஷயம்தான், எதிரிகள் வந்து எங்க வேணும் எங்க இருந்தும் வருவாங்க. எதிரி அப்படிங்கிறவங்க எங்க இருந்தோ ஏதோ ஒரு சடனா நடக்கிற இன்சிடென்ட்ல இருந்து எதிரிகள் உருவாகலாம். ஆனால் துரோகிகள் வந்து வெளியில இருந்து எங்க இருந்தும் வரமாட்டாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம பின்னாடி இருப்பாங்க. அதே போலதான் பாண்டியோட வாழ்க்கையிலையும் எதிரிகள் வந்து எதிரில் இருக்கிறாங்க, ஆனா துரோகிகள் கூடவே இருந்தது அப்பதான் உணர்றான் பாண்டி. என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது பாண்டி வந்து எப்படியாவது சிறையிலிருந்து தப்பிக்கணும், தப்பிச்சுட்டு போய் நமக்கு துரோகம் பண்ணவங்களை மறுபடியும் கொல்லணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து சிறையில் இருந்து சீவலப்பேரி பாண்டி ஒரு நாள் தப்பிச்சிடுறான். தப்பிச்சுட்டு ஊருக்கு போறான். ஊர்ல வந்து அது அவங்க மட்டும் இல்லாம மத்தவங்க ஒரு சில பேர் நேர்மையா இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கூட எல்லாம் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்றான். பண்ணிட்டு முத நாளே வந்து மிராசுதார் வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறான். அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நகைகள், பணங்கள், அந்த நிலப்பத்திரங்கள் எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு வந்துடுறான். வந்து அதை இல்லாதப்பட்டவங்களுக்கு, ஏழைகளுக்கு எல்லாம் பகிர்ந்து கொடுக்குறான். அதன் பிறகு இவனுக்கு துரோகம் செய்தவர்களை தேடி தேடி போய் கருவறுக்கிறான். கொடைக்கானல இருக்கக்கூடிய பூம்பாறை அப்படிங்கிற இடத்துக்கு போய் சேர்றான். அங்க வந்து இவன் சீவலப்பேரி பாண்டிங்கிறத வந்து யாருக்கிட்டையுமே வெளிக்காட்டல. அங்க வந்து அந்த ஊரோட ஒரு பெரிய மனிதர் அர்ஜுன கோனார்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் அந்த ஊரோட தலைவர். அப்ப அவருடைய நெருக்கத்திற்கு வந்து அவருடைய அன்பிற்கு வந்து பாண்டி வந்து இணைஞ்சு போறாப்ல. கோனார் வந்து பாண்டியை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாப்ல. பாண்டி வந்து அந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துலயும் கூட நின்று உதவி பண்றாப்ல. அந்த ஊர் மக்களுக்கும் வந்து பாண்டியை வந்து ரொம்பவே பிடிச்சிருச்சு. பாண்டியை வந்து கோனாருடைய ஒரு வலதுகரமாக வந்து அந்த ஊர் மக்களும் வந்து ஏத்துக்கிட்டாங்க. அப்போ அப்படியே போயிட்டு இருக்குது வாழ்க்கை. அந்த நேரத்துல சீவலப்பேரியில இருக்கக்கூடிய சுடலை மாடன் கோவில் திருவிழா வருது. எப்பவுமே ஊர்ல நடக்கக்கூடிய ஒரு பெரிய திருவிழாவா இருந்தா எங்க வேலை பார்த்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, அந்த திருவிழாவுக்கு போயிடணும் அப்படிங்கிறது வந்து அந்த ஊர்க்காரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசையா இருக்கும். ஏன்னா அந்த திருவிழாவுக்கு போனாதான் நம்ம நிறைய பேரை பார்க்க முடியும், பல நாள் பிரிஞ்சவங்களை எல்லாம் அந்த திருவிழாவில ஒன்னா நம்ம மீட் பண்ண முடியுங்கிறது வந்து காலங்காலமா எல்லா ஊர்லயும் இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் தான். அதே போல இந்த சுடலை மாடன் கோவிலுக்கு கண்டிப்பா நான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு இவன் முடிவு பண்றான். அந்த நேரத்துல வந்து கோனார்கிட்டையும் சொல்றான், இந்த மாதிரி நான் ஒரு வேலையா நான் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வரைக்குமே கூட வந்து கோனார்கிட்ட வந்து அர்ஜுனர் கோனார்கிட்ட வந்து இவன் வந்து தன்னுடைய பேரை வந்து அவன் இன்னும் வெளிப்படுத்தல. ஆனால் ஊர்ல இருந்து ஒரு சில பேர் இவனை பார்க்க வர்றாங்க, பார்த்துட்டாங்க. அவங்க சொல்றாங்க, இல்ல வர வேண்டாம், அங்க வந்து காவல்துறையினர் உனக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள், கண்டிப்பா உன்னை வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. ஆனாலும் இவனுக்கு வந்து கண்டிப்பா திருவிழாவுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்து பாண்டி பின்வாங்கவே இல்லை.
திருவிழா நெருங்குது. இவன் வந்து திருவிழாவுக்கு பாண்டி கிளம்புறான். போயிட்டான். அங்க போய் எல்லாரையும் பாக்குறான். ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, காவல்துறையினர் வந்து மாறு வேடத்துல சுத்தி சுத்தி இருக்கிறாங்க. அதை வந்து பாண்டியும் தெரிஞ்சிட்டான். ஆனால் வேற வழி இல்லை. காவல்துறையினர் சுற்றி வளைக்கின்றனர் பாண்டியை. மாறு வேடத்தில் இருந்த காவலர்கள் பாண்டியை வந்து சுத்தி வளைச்சிட்டாங்க. ஐ மீன் புடிச்சிட்டாங்க. புடிச்சு சிறையில் அடைக்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை. ஏன்னா அந்த ஊர் அரசியல்வாதி ஒருத்தர் வந்து இவனை வந்து வளர விடக்கூடாது, இவனை வந்து நீங்க புடிச்சு ஜெயில போட்டா இன்னுமே வந்து மக்கள் கிட்ட வந்து நல்ல பேர் வந்துடும், அதனால வந்து அவனை வந்து நீங்க என்கவுண்டர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்மொழி உத்தரவா வந்து தகவலை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு தகவல். அதுல வந்து காவல்துறையினர் பிடிச்சாச்சு. நேருக்கு நேராக வந்து நிக்கிறாங்க. காவல்துறையினர் வந்து சீவலப்பேரி பாண்டியை பார்த்துட்டு நீ ஓடுன்னு சொல்றாப்ல. சீவலப்பேரி பாண்டி, நீங்க இப்ப என்ன என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா ஓடி பின்னாடி குண்டு வாங்கி சாகுற அளவுக்கு கோலை இல்லை, நான் நேரா நிக்கிறேன், என் நெஞ்சில சுடு, என் நெஞ்சில சுடுறதுக்கு உங்களுக்கு பயமா? இல்ல இல்ல, நெஞ்சில சுடு அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமித்துட்டு நிக்கிறான். குண்டு துளைக்க அந்த இடத்தில் சரிந்து விழுகிறான் பாண்டி என்கிற சீவலப்பேரி பாண்டி. சீவலப்பேரி பாண்டியோடைய அந்த கொலை தான் வந்து தமிழகத்தோடைய ஒரு அதிகாரப்பூர்வமான முதல் என்கவுண்டர் அப்படின்னு சொல்றாங்க. மேபி ஒரு சில தகவல்கள் பாத்தீங்கன்னா இது 4வது என்கவுண்டராக இருக்கலாம்னு சொல்றாங்க. அது சரியான தடம் இல்லை. ஒரு அறிவாளை, அதாவது யாருக்காக இந்த அறிவாளை எடுத்தான்னு கேட்டா மக்களுக்காக எடுக்கல, தன் அண்ணனை கொலை செய்தவர்களை பழி வாங்குவதற்காக இந்த அறிவாளை எடுத்தான் சீவலப்பேரி பாண்டி. ஆனால் அறிவாளை எடுத்த பிறகு அவன் மக்களுக்காகவும் பல நல்ல உதவிகளையும் செய்திருக்கிறான். ஏன்னா அந்த மக்கள் வந்து இந்த அளவிற்கும் சீவலப்பேரியில அந்த மண்ணை எடுத்து குழந்தைங்களுக்கு நெத்தியில வைக்கிறது, பாண்டிங்கிற பேரு அந்த பகுதிகளில் தென் மாவட்டங்கள்ல ஒரு சில மாவட்டங்கள்ல பாண்டிங்கிற பேரை வந்து இந்த அளவிற்கும் வந்து குழந்தைங்களுக்கு சூட்டுறாங்க. வேலம்மாள் அப்படிங்கிற பெயர், அதாவது பாண்டியோடைய மனைவி வேலம்மாள்ங்கிற பெயரையும் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து இந்த அளவிற்கும் அந்த பெயர்களை வந்து சூட்டிட்டு இருக்கிறாங்க. சோ மக்களுக்கு பாண்டி வந்து ஒரு மிகப்பெரிய வீரன், நல்லவன் அப்படிங்கிறது தான் அடையாளமா இருந்திருக்கு. ஆனால் அறிவாளை எடுத்தவங்க எப்பவுமே அந்த வரலாறை நீங்க வந்து உன்னிப்பா வந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, அறிவாளை எடுத்தவன் அறிவாளால் தான் வெட்டி சாய்க்கப்படுவான் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு காலங்காலமா நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நியதியா இருக்கு. அதாவது ஒரு ரவுடித்தனம் பண்றவன் கண்டிப்பா அவனுடைய மறைவும் வந்து மிகவும் கொடூரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த சீவலப்பேரி பாண்டியை பத்தி அதன் பிறகு வந்து சீவலப்பேரி பாண்டின்னு ஒரு படமே வந்துச்சு. நீங்க பாத்தீங்கன்னா உண்மையான சீவலப்பேரி பாண்டிக்கும் சீவலப்பேரி பாண்டி படத்துல நடிச்ச நடிகர் நெப்போலியனுக்கும் உருவ ஒற்றுமை கிட்டத்தட்ட ஒன்று போல இருக்கும். டைரக்டர் பிரதாப் போத்தனுடைய படம் அது. அது வந்து உண்மையிலேயே என்ன சொல்லணும் அப்படின்னா, அதுல சொல்ல வந்த கதைகள் வந்து படத்திற்காக ஒரு சில உண்மை சம்பவங்களை வந்து திரித்து அந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் அந்த உருவ ஒற்றுமை பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருப்பாங்க. சீவலப்பேரிய வந்து ரெண்டு விஷயங்களுக்காக வந்து அந்த ஊரை வந்து புகழ்வாங்க. ஒண்ணு வந்து பாரதியார். பாரதியார் பிறந்த ஊர் வந்து நம்ம படிச்சது எங்க படிச்சிருக்கிறோம்? பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம் தான் படிக்கிறோம் இல்லையா? ஆனால் அங்கு ஒரு வரலாற்று பிழை இருக்கிறதா சொல்றாங்க ஒரு சிலர். ஏன் அப்படின்னா, பாரதியாருடைய தந்தையின் ஊர் வந்து சீவலப்பேரி, தாயின் ஊர் வந்து எட்டயபுரம். பணி மாறுதலாக எட்டயபுரத்திற்கு, அதாவது சீவலப்பேரியிலிருந்து பாரதியின் குடும்பம் வந்து எட்டயபுரத்துல போய் செட்டில் ஆகிக்கிறார். எட்டயபுரம் என்பது அவர் வளர்ந்த ஊர். ஆனால் அவருடைய தந்தையின் ஊர், அவர் பிறந்த ஊர் வந்து சீவலப்பேரின்னு சொல்லி வரலாற்று சுவடுகள் உறுதிப்படுத்துகிறது. சீவலப்பேரிக்கு இன்னொரு புகழ், அது வந்து பாண்டியன் தான் சொல்றாங்க. சீவலப்பேரி பாண்டி. முக்கூடற் பள்ளு சிற்றிலக்கியம் உருவான ஊர் சீவலப்பேரி. பாரதி, மகாகவி பாரதி பிறந்த ஊர் சீவலப்பேரி. பாண்டி என்கிற ஒரு வீரன் அப்படிதான் கொண்டாடுறாங்க. பிறந்த ஊர், வளர்ந்த ஊர், இறந்த ஊரும் சீவலப்பேரி. சோ இந்த சீவலப்பேரிங்கிறது வந்து இன்றளவிற்கும் ஒரு வீரமிக்க, வீரம் விளைந்த மண்ணாக அந்த ஊர், அந்த பகுதி மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அரிவாள் எடுத்தவர்கள் அரிவாளுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்ற நியதியை பாண்டியின் வாழ்க்கையும் நம் அனைவருக்கும் உணர்த்தி சென்றுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தா கமெண்ட்ல பண்ணுங்க. சப்ஸ்கிரைப், லைக்ஸ் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ என்கேஜ் போகும். ஸோ லைக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.